ஷேகுமார்களை, வலிமார்களை, அவுலியாக்களை அவமதிக்குகின்ற அல்லது நிந்திக்குகின்ற நிந்திக்குகின்றவர்கள், அவமதிக்குகின்றவர்கள் என்று நீங்கள் யாரையெல்லாம் அடையாளம் தெரிந்து கொண்டிருக்கின்றீர்களோ அவர்களை யாரிடம் கொண்டு வந்தாலும் கேளுங்கள், எங்களை விடுங்கள். அஷேக் முஹியுத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தஸல்லாஹு சிர்ரஹுல் அஸீஸ் அன்னவர்களை முழுமையாக நம்புகின்ற எங்களிடம் கேட்க வேண்டாம். அவரை வலியுல்லா என்று நம்பியிருக்குகின்ற எங்களை பற்றி எங்களிடம் கேட்காமல் அவருடைய கிதாபில், அவருடைய மௌலிதில் அல்லது அவர் பற்றிய பிழையான நம்பிக்கை உள்ளதாக சொல்லுகின்ற ஏனைய குழுக்களிடம் கேளுங்கள். இவர் யார்? இவர் முஃமினா? இவர் முத்தகியா? இவர் ஆலிமா? இவர் ஷேகா? இவர் பற்றிய நிலைப்பாடு என்ன என்று கேட்டால், இதுவரையில் எட்நூத்தி ஐம்பத்தி ஆண்டுகளாக இதுவரையில் யாருமே அவர் பிழையானவர், அவர் மார்க்கத்துக்கு விரோதமான கருத்துக்களை சொன்னவர் என்று சொன்னதில்லை. அவரை பற்றி புகழ்கின்ற எங்களை வேணும் என்றால் அல்லது அவர் பற்றிய கிதாபுகளில் வேணும் என்றால் பிழை இருக்கிறதாக சொல்லலாம். அவர் தனிப்பட்ட நபரை குற்றம் குறை காணுகின்றவர்கள் யாரும் இல்லை. எனவே இப்படி உலக சமூகம் உலக சமூகம் ஏற்றுக்கொள்வது ஒருவரை, ஒரு மனிதரை நல்லவர் என்று சொல்வது அது அவர் அல்லாஹுடைய அவுலியா, அல்லாஹுடைய அடியார் என்பதற்குரிய அடையாளம் என்ற செய்தியை லஹுமுல் புஷ்ரா என்கின்ற அந்த செய்திக்கு பெருமக்கள் விளக்கம் சொல்கின்றார்கள்.